அப்துர் ரஹ்மான் இப்னு அப்தில் காரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவித்தார்கள். நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ரமலான் மாதத்தின் ஓர் இரவில் பள்ளிவாசலுக்குச் சென்றேன். அங்கே மக்கள் பிரிந்து பல குழுக்களாக இருந்தனர். சிலர் தனித்து தொழுது கொண்டிருந்தனர். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் அனைவரையும் ஓர் இமாமின் கீழ் திரட்டினால் அது சிறப்பாக அமையுமே என்று கூறிவிட்டு அந்த முடிவுக்கு உறுதியாக வந்து மக்களை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குப் பின்னால் திரட்டினார்கள். பின்னர் மற்றொரு இரவில் அவர்களுடன் நான் சென்றேன். மக்களெல்லாம் தங்கள் இமாமை பின்பற்றி தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த புதிய ஏற்பாடு நன்றாக இருக்கிறது. இப்போது இரவின் முற்பகுதியில் நின்று வணங்குவதை விட உறங்கிவிட்டு பின்னர் இரவின் பிற்பகுதியில் வணங்குவது சிறந்ததாகும் என்று கூறினார்கள். மக்கள் இரவின் முற்பகுதியில் தொழுது வந்தனர். இரவின் கடைசி நேரத்தில் தொழுவதை குறித்தே இவ்வாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். நோன்பும் அல் குர்ஆனும் மறுமையில் ஓர் அடியானுக்காக பரிந்து பேசும். நோன்பு கூறும், நான் இவ்வடியானை உணவை விட்டும் இச்சைகளை விட்டும் தடுத்திருந்தேன், இவன் விஷயத்தில் பரிந்துரைப்பாயாக. அல் குர்ஆன் கூறும், நான் இவனை இரவில் தூங்கவிடாமல் தடுத்திருந்தேன், எனவே இவனுக்கு பரிந்துரை செய்வாயாக என நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்தில் முந்திய பத்தில் ஓதும் துஆ: அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இரண்டாம் பத்தில் ஓதும் துஆ: அல்லாஹும் மஹ்பிர்லி துனூ பனா வ ஹத்தாயானா குல்ல ஹா யாரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வே, அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய தவறுகளையும் மன்னிப்பாயாக. மூன்றாம் பத்தில் ஓதும் துஆ: அல்லாஹும் மாத்திக்னி மினன்னாரி வ அத்ஹில்னில் ஜன்னத்த யாரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வே, அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. குறிப்பு: மேற்கண்ட மூன்று துஆக்களையும் எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுவது சிறந்தது. நான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ் வின் தூதரே, எனக்கு அல்லாஹ் வின் திருப்பொருத்தத்தை பெற்றுத் தரும் ஒரு காரியத்தை கட்டளையிடுவீராக எனக் கேட்டேன். அதற்கு அன்னார், நான் உனக்கு நோன்பை உபதேசிக்கிறேன், அதை போன்று ஒன்று இல்லை என கூறினார்கள் என அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு அமலுக்கும் அதாவது செயலுக்கும் 10லிருந்து 700 மடங்கு வரை கூலி பெருக்கிக் கொடுக்கப்படுகிறது, நோன்பை தவிர. நிச்சயமாக அது எனக்குரியதாகும், நானே அதற்கு கூலி வழங்குவேன் என அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் வழியில் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அந்த நாளிற்கு பகரமாக அவரின் முகத்தை நரகத்தை விட்டும் 70 ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
வாலிபர்களே, உங்களில் திருமணம் முடிப்பதற்கு சக்தியுடையவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும். நிச்சயமாக அது பார்வையை தாழ்த்தக்கூடியதாகவும். மர்மஸ்தானத்தை தவறான வழியின் பக்கம் செல்வதை விட்டுத்தடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். எவர் திருமணம் முடிக்க சக்தி பெறவில்லையோ அவர் நோன்பு இருக்கட்டும். நிச்சயமாக அது அவரை தவறானவைகளை விட்டு பாதுகாக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் கூறினார்கள். நீங்கள் ரமலான் பிறையைக் கண்டு நோன்பு பிடியுங்கள். ஷவ்வால் பிறையைக் கண்டு நோன்பை விடுங்கள். உங்களுக்கு பிறை தென்படாவிட்டால் ஷஅபான் 30 நாட்களை பூர்த்தி செய்யுங்கள். மனிதர்கள் பிறையை பார்த்தனர். நான் பார்த்ததை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்தேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். மக்களையும் நோன்பு நோற்குமாறு ஏவினார்கள். இன்னும் அவர்கள் பொறுமையுடையோராகவும் உண்மையாளராகவும் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபடுவோராகவும் இறைவன் பாதையில் தானதர்மங்கள் செய்வோராகவும் இரவின் கடைசி சஹர் நேரத்தில் வணங்கி மன்னிப்பு கோருவோராகவும் இருப்பர். அவர்கள் இரவில் மிகவும் சொற்பநேரமேயன்றி தூங்கமாட்டார்கள். அவர்கள் விடியற்காலங்களில் சஹர் நேரத்தில் அல்லாஹ் விடம் மன்னிப்பு கோரிக் கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு இரவிலும் இரவின் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் போது அல்லாஹ் துன்யாவின் வானத்திற்கு இறங்கி, என்னிடம் யார் பிரார்த்திப்பார்களோ அவர்களது பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னிடம் கேட்கக்கூடியவர்களுக்கு நான் கொடுப்பேன். என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குவேன் என கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹர் உணவு பரக்கத் நிறைந்ததாகும். அதை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். ஒரு மிடறு தண்ணீரையாவது குடிப்பதை கொண்டு சஹர் செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சஹர் செய்பவர்கள் மீது அருள் புரிகிறான். வானவர்கள் அல்லாஹ் விடத்தில் அவர்களுக்கு அருள்வேண்டி பிரார்த்திக்கின்றனர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம்கள் பலர் இந்த பாக்கியங்களை தவற விடுவது கவலையான விஷயமாகும். நமது நோன்புக்கும் வேதக்காரர்களுடைய நோன்புக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு சஹர் உணவு உட்கொள்வதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.